Welcome Subra.
Thank you.
Subra, ஒரு ஃபண்டமெண்டல் கொஸ்டின். நான் 3 பாயிண்ட்டை திரும்ப திரும்ப சொல்றேன். ஏன்னா இந்த 3 பாயிண்ட்ல பிலீஃப் இல்லாம எக்கானமியில ஒரு இன்வெஸ்டரா சஸ்டெயின் பண்ண முடியுமாங்கிறது ஒரு ரொம்ப basic question. First point, your belief in corporate governance and the economy.
ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். எவனுக்கு அடானி மேலேயும் அம்பானி மேலேயும் துளி கூட நம்பிக்கை இல்லையோ அவன் பிள்ளைக்கு அம்பானிலையோ அடானிலையோ வேலை கிடைச்சா வேலை எடுத்துப்பனா மாட்டானா? அந்த கேள்வி கேளுங்க. ஏன்னா அவன் சொல்லுறது வேற, அவன் செய்யறது வேற. அடானி அம்பானி சென்னையிலையோ தமிழ்நாட்டிலையோ வேலை கொடுத்தாக்க வேலைக்கு போவானா மாட்டானா? அவன் இன்ஸ்டிடியூட்ல இருக்கான், முதல்ல கம்பெனி வருது ரிலையன்ஸ், அவனுக்கு ஜாப் ஆஃபர் பண்றான்.
Sorry to interrupt. தமிழ்நாட்டில் லார்ஜஸ்ட் இன்வெஸ்டர்ஸ் இன் ப்ராஜெக்ட்ஸ் இந்த ரெண்டு குரூப் தான். There is no other group making bigger investment than them. இதை பத்தி ஒரு பெரிய ஒப்பீனியன்லாம் கிடையாது, நான் ஃபேக்டை சொல்றேன், அவ்வளவுதான். ஓகே, ஸோ அதை விட்டுருங்க. பட் நான் கேட்கறது அம்பானி அதானில விட்டுருங்க, இந்தியன் Economy நல்லா பண்ணுமா பண்ணாதாங்கிற பேசிக் கொஸ்டினுக்கு வரேன். ஏன்னா இது அம்பானி அதானி டிஸ்ட்ராக்ஷன் சார், அதுல போய் மாட்டிக்கிறது வந்து இப்போ அது அப்புறம் பொலிட்டிக்கலா பேச வேண்டிய வரும், அது அவசியம் இல்லை. It doesn't make anybody richer. We'll talk about what will make people richer. N question என்னன்னா, இந்தியன் எக்கானமியில் வரக்கூடிய டேட்டாவையும் இந்தியன் எக்கானமியுடைய குரோத்தை பத்தின ஃபோர்காஸ்டையும் இந்தியன் Economy வளருது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தகவல்களையும் தரவுகளையும் நம்பாம, எதையுமே நான் நம்ப மாட்டேன், ஆனா நான் ஷேர் மார்க்கெட்ல பணம் பண்ணுவேன் அப்படின்ற அந்த ஒரு பொசிஷன் சஸ்டைனபிளா?
சஸ்டைனபிள் இல்லை, Absolutely not sustainable.
ஏன் இல்ல? Why not? நான் இந்தியாவே பிலீவ் பண்ண மாட்டேன், எனக்கு இந்தியாவிலே நம்பிக்கை இல்லை, ஆனா எனக்கு ஷேர் மார்க்கெட்ல பணம் பண்ண நான் ஒரு ஜெகத் கில்லாடி அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் இருக்காங்கல்ல, ஜெகஜால ஜித்தர்கள்லாம் இருக்காங்கல்ல, அந்த ஜித்து ஏன் நான் பண்ண முடியாதுன்னு கேக்குறேன்.
இது ஏன்னா ஒரு Economy மேலே நம்பிக்கை இல்லைனாக்க அந்த Economy எப்படி பணம் பண்ணுறதுன்னு உனக்கு புரியலைன்னு கிளியராக தெரியறது. ஏன்னா நீங்கள் என்கிட்ட ரூபா கொடுக்குறீங்க, அதை வச்சு நான் சம்பாதிச்சாதானே உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இப்போ நான் வந்து ஒரு ஷிப் பில்டிங் Business பண்ணுறேன், இல்லைன்னா டீ விற்கிறேன், ஏதாவது ஒரு பெரிய Business பண்ணுறேன், ஏர்பிளேன் பண்ணுறேன், ஒரு ஏர்பிளேன் சர்வீஸ் ரன் பண்ணுறேன்னாக்க நான் பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன ஆகணும்? எல்லாரோடும் இன்கம் மேலே போனால் தான் அவன் பிளேனில் போவான், இல்லாட்டா அவன் ட்ரெயினில் போகலாமா பஸ்ஸில் போகலாமா பார்ப்பான். இப்போ இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 20% 25% க்ரோத் இருக்குது ஏர்லைனில். ஏன் எப்படி இருக்குது? அவனுக்கு பணம் இருக்கு, கை பணம் ஓட்டம் இருக்கிறதுனால தானே அவன் பிளேனில் போகிறான், இல்லைன்னா அவன் ட்ரெயினில் தான் போவான். ஸோ அவன் பிளேனில் போகிறான். வந்தே பாரத்னு ஒரு ட்ரெயினில் அவன் ப்ரீமியம் கொடுத்து போகிறான்.
வெறும் ஆர்டினரி ட்ரெயினில் 100 ரூபா டிக்கெட்னா வந்தே பாரத்தில் 125 ரூபா. ஆனால் வந்தே பாரத் ட்ரெயின் டிக்கெட் தான் முதல்ல விற்று போகிறது. அவன் கையில் பண ஓட்டம் இருக்குது. பண ஓட்டம் எங்கே இருக்குது? அவன் ஏதோ பண்ணி சம்பாதிக்கிறான். அவன் ஸ்கூல் டீச்சராக இருக்கான், இல்லை காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கான், இல்லை ஏதோ பண்ணி சம்பாதிக்கிறான். அதை வச்சு அவன் செலவழிக்கிறான். எல்லார்ட்டையும் பணம் வந்தால் தான் கொஞ்சம் லக்ஸரி ஐட்டம்ஸ்லாம் விற்று போகும். நீங்கள் பார்த்துடலான்னா எல்லாரும் பெட்ரோல் விலை ஜாஸ்தி, பெட்ரோல் விலை ஜாஸ்திமா. ஆனால் ரோடு முழுக்க எஸ்யூவி. ஆமாம், எஸ்யூவி 20 லட்சம் 30 லட்சத்துக்கு வாங்குறவன் அவன் பெட்ரோல் ஓட்டியோ டீசல் போட்டோ தானே அந்த வண்டியை ஓட்டுறான். ஸோ அது மாத்திரம் இல்லை, நீங்கள் யாரை வேணால் எடுத்து கேளுங்க, ஒரு 40 வயசு ஆளை கேளுங்க, போன 30 வருஷத்தில் உனக்கு தெரிஞ்சு யாரோடாவது ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் குறைஞ்சிருக்கா? இருக்காது. ஒரு ரூமில் இருந்தவன் 4 ரூமுக்கு போயிருக்கான், காரே இல்லாதவன் கார் வாங்கியிருக்கான், கார் இல்லை ஒரு வண்டியும் இல்லாதவன் சைக்கிளில் போயிட்டு இருந்தவன் மோட்டர் சைக்கிள் வாங்கியிருக்கான், மோட்டர் சைக்கிளில் போயிருந்தவன் கார் வாங்கியிருக்கான். அக்கம் பக்கத்தில் தெரியறது. ஏன்னா உனக்கு 40 வயசு ஆயிடுச்சுன்னா ஒரு 30 வருஷம் ரீகால் இருக்கும், 10-12 வயசுலேருந்து ரீகால் இருக்கும். எல்லா இடத்துலையும் ப்ராஸ்பெரிட்டி ஜாஸ்தியாக இருக்குது. எங்கே வேணால் போய் பாருங்களேன், டிராஃபிக் ஜாம் நீங்கள் எங்கே வேணால். ஸோ வண்டி இன்க்ரீஸ் ஆயிருக்கு, வண்டி விற்று போகிறது, அதெல்லாம் 30 வருஷமாக தெரியறது. அது தெரியறதுன்னா அது எங்கேருந்து வருது? Economy is doing well. 5 star ஹோட்டலில் போனாலும் கூட்டம், கீழே சின்ன ஹோட்டலுக்கு போனாலும் கூட்டம், எல்லாரும் வெளியில் வந்து சாப்பிட்றாங்க, வீட்டில் நல்ல துணி போடுறாங்க, நல்ல வண்டி வாங்குறாங்க, வெக்கேஷன் போகிறாங்க. வெக்கேஷனுங்கிற வார்த்தையே தெரியாதவங்கள்லாம் இப்போ வெக்கேஷன் போகிறான். So obviously prosperity is visible, எல்லா இடத்துலையும் தெரியறது. எல்லா ட்ராவல்லையோ இல்லை உத்தரப்பிரதேஷ்க்கு 28 கோடி விசிட்டர்ஸ் வந்திருக்கான். விசிட்டர்ஸ் சும்மா அந்த சுற்றி பார்க்கறதுக்கு, டூரிஸ்ட். அது எங்கேருந்து வருது? அவனுக்கு ப்ராஸ்பெரிட்டி இருக்கிறதுனால தானே வருது. அமெரிக்காலேருந்து அவன் யூபிக்கு வரல, அங்கேயே மத்திய பிரதேஷ்லேருந்து வரான், தமிழ்நாட்டிலேருந்து வரான், குஜராத்லேருந்து வரான், குஜராத்லேருந்து கோவா போகிறான், தமிழ்நாட்டிலேருந்து கோவா போகிறான். எங்கே போய் எங்கே பார்த்தாலும் நிறைய தமிழ்காரன் இருக்கான். அவன் எங்கேருந்து வரான்? தமிழ்நாட்டிலேருந்து வரான். ஸோ எல்லா இடத்துலையும் ப்ராஸ்பெரிட்டி இருக்கிறது தெரியறது. டினையல் வந்து ஓ இந்த கவர்மெண்ட் இருக்குது அதனால நான் டேட்டா நம்ப மாட்டேன், அதெல்லாம் போய். ஏன்னா டேட்டாவை நம்பவே வேண்டாம். அக்கம் பக்கத்தில் பாருங்கள், உங்களுக்கு டேட்டா தெரியும். உங்களுக்கு என்ன நம்பிக்கை இன்னைக்கு? ஓ கவர்மெண்ட் சொல்கிற நம்பர்ஸ்லாம் நான் நம்ப மாட்டேன். ஜிஎஸ்டி கலெக்ஷன் ட்ரூ தானே, எவ்ரி மந்த் அது க்ரோ ஆயிண்டு தானே இருக்குது. அதெல்லாம் கிளியர்லி விசிபிள் சிக்னல்ஸ். நிறைய சிக்னல்ஸ் இருக்குது. பிளேன் ஜாஸ்தி வாங்குறான், இண்டிகோ 500 பிளேன் வாங்கியிருக்கான், டாட்டா 500 பிளேன் வாங்கியிருக்கான். அது சும்மா பார்க் பண்ணி வைக்கிறதுக்கு இல்லைல்ல, அழகு காட்டுறதுக்கு இல்லைல்ல. 500 பிளேன் 500 பிளேன், 1000 புது பிளேன் வருதுன்னா 1000 பிளேன் ஒரு நாளில் 2000 பேர் அதில் போகிறாங்கன்னா எவ்வளோ பேர் பிளேனில் ட்ராவல் பண்ணுறோம்? பிளேனில் போகிறோம், ஏர்போர்ட்டில் இருக்க போகிறோம், ஏர்போர்ட் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட போகிறோம், அங்கே வேலை கிடைக்க போகிறது. All that is happening. கோவிலுக்கு போனாலும் கூட்டம் அங்கேயும். So I see people travelling. இதெல்லாம் நல்ல சிக்னல்ஸ் டு சே People are spending money. Spending money எங்கேருந்து வருது? நிறைய சம்பாதிக்கிறதுனால தானே வருது.
So you're saying economic belief சரியா இருக்கணும், Economy யை பிலீவ் பண்ணணும். நீ வந்து டேட்டாவை பிலீவ் பண்ணலாம் கூட Economy பிராடா நல்லா பண்ணுதுனாவது.
அக்கம் பக்கத்தில் பாரு, அதை பார்த்து உனக்கு தெரியும். உன்னோட இன்கம் ஜாஸ்தியாக இருக்கும். உங்கள் வீட்டில் அம்மா அப்பா நீ உன் தங்க 4 பேர் சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு மாதம் 20,000 ரூபாலேருந்து உங்கள் இன்கம் 1,00,000 ரூபா போயிடுது. ஸோ அது எல்லாருக்கும் தெரியணும்ல.
சரி, அப்ப நான் ஃபிளிப் பண்ணி கேட்குறேன். எனக்கு வந்து ஒரு what ever ideological political ரீசனுக்காக நான் ஒரு எக்கனாமிக் நெகட்டிவிட்டியை மட்டும்தான் என் மைண்ட்ல வச்சிருக்கேன். அது பேசுறவன் பேச்சை மட்டும்தான் நான் கேட்கறேன். ஓகே, அது எப்படி இன்வெஸ்டிங் அஃபெக்ட் பண்ணும்? ஏன் இன்வெஸ்டிங் அஃபெக்ட் பண்ணாம நான் வெறும் என் ட்ரேடிங் பண்ணி நான் ஜெயிச்சிட்டு இருக்கேன். நான் டெய்லி இந்தியாவை பத்தி ஃபியூச்சரை பத்தி நெகட்டிவா விஷயம் இருக்கிற விஷயங்களையே மைண்ட்ல வாங்கிக்கிறேன். நானும் பேசுறேன், ட்வீட் போடுறேன், யூடியூப்ல போய் கமெண்ட் பண்றேன். அதை நான் வந்து ஒரு பொழப்பா பண்றேன். ஏன்னா நிறைய பேர் இதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. இதை ஒரு பக்கம் பண்ணும்போது இன்னொரு பக்கம் நான் ட்ரேடிங் பண்றேன். எனக்கு ட்ரேடிங்ல காசு வருது. இதுல என்ன பிரச்சனை, இதுல என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லுங்க.
இதில் ப்ராப்ளம் என்ன இருக்குன்னா, அகெயின் நீங்கள் வந்து நான் இது மனசு பண்ணியாச்சு, இனிமேல் எனக்கு ஃபேக்ட்ஸை கொடுக்காது. I have decided that this is the truth. நீ ஃபேக்ட்ஸை கொடுக்காத. ஃபேக்ட்ஸ் உங்களுக்கு யார் கொடுக்குறான்? நடுவில் ஒரு பெரிய ப்ரோக்கிங் கம்பெனி வந்து சொல்லுவான், என்னோட டோட்டல் கிளைண்ட்டில் 80% have made losses. So அது ஒரு பாயிண்ட்டு. நீங்கள் அந்த டேட்டாவது நம்பணும். இது என்ன செபி ஒரு ரிசர்ச் பண்ணி சொல்கிறான் that 90% of traders lose money. அதையாவது நம்பணும், ஏதாவது நம்பணும். இல்லை உங்களோட ட்ராக் ரெக்கார்ட் வந்து நீங்கள் ஒரு டைரி எழுதி பாருங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்கன்னு. ரெண்டு டிரான்சாக்ஷனில் 200 200 ரூபா சம்பாதிச்சாக்கா 400 ரூபா. அப்புறம் ஒரு டிரான்சாக்ஷனில் 5000 ரூபா போனாக்கா உங்களோட நெட்டு வந்து 4200 ரூபா, 4400 ரூபா தானே. ஏன்னா நீங்கள் அதில் 400 ரூபா 500 ரூபா விட்டுருக்கீங்க, இல்லை சம்பாதிச்சிருக்கீங்க, ஆனால் 5000 ரூபா விட்டுருக்கீங்க. ஸோ டோட்டல் டிரான்சாக்ஷன்ஸ் பாருங்கள் எப்படி பண்ணுறேன்னு. அது மாத்திரம் இல்லை, மார்க்கெட் மேலே போகிறத எல்லாருக்கும் தன்னை தான் பெரிய புலி நினைப்பு. மார்க்கெட் கீழே வரத உங்களுக்கு என்ன ஆகுதுன்னு உங்களுக்கே தெரியாது. இருக்கிற பணம் போயிடுதுன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பணம், தங்க கல்யாணத்துக்காக வச்சுருக்கீங்க ஏதாவது, அது போயிடுதுன்னா உங்கள் லைஃப் என்ன ஆகும்னு அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.
ஸோ Economy யில பிலீவ் பண்ணி தான் ஆகணுங்கிறீங்க.
ஈக்விட்டியில் லாங் டேர்மில் பணம் பண்ணோன்னா நம்பி தான் ஆகணும். ஒரு பர்டிகுலர் கம்பெனியை நம்பணுமா வேண்டாமா உங்கள் கால். நீங்கள் நான் ஐடிசி தான் வாங்குவேன்னா வேறு விஷயம். ஆனால் ஐடிசி வாங்கிறதுக்கு கூட காரணம் இருக்கணும்ல. எல்லார்ட்டையும் பணம் ஓட்டம் இருக்குது, அதனால தான் அவன் அந்த பிஸ்கெட்டை வாங்குறான் இல்லை ஷாம்புவை வாங்குறான். அந்த நம்பிக்கையாவது இருக்கணும்ல. எல்லார் கையிலையும் பணம் ஓட்டம் இருந்தால் தானே அவன் 5 ரூபா சோப்புக்கு பதில் 20 ரூபா சோப்போ 50 ரூபா சோப்போ வாங்குவான். பணம் ஓட்டம் இருக்குமா இல்லையா? ஒத்துட்டுமே பணம் ஓட்டம் இல்லைன்னா ட்ரேடிங்லையும் பணம் பண்ண முடியாது.
Okay, if you think the economy is going down, don't ட்ரேடுங்கிறீங்க.
பின்ன நீ போய் தங்கத்தில் வாங்கு, இல்லாட்டா பேங்க் எஃப்டி வை. இன்னொன்று பேங்க் அகெயின் வந்து நான் இமோஷ்னலாக தான் திங்க் பண்ணுவேன், எனக்கு ஃபேக்ட்ஸே வேண்டாம். State Bank of India default ஆக முடியாது. It is very simple, ஆகாது. கவர்மெண்ட்டோடது HDFC bank, ICICI bank இதெல்லாம் ரொம்ப சாலிட் பேங்க், இதெல்லாம் டிஃபால்ட் ஆகப்படல. உன்னோட 5000 ரூபா எடுத்துட்டு ஓடி போகப்படல.
இந்த டூ பிக் டு ஃபெயில்னு ஒரு இருங்க, Systemically important பேங்க்ஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா?
Managed. Systematically important and extremely well run banks.
இல்ல அது என்ன? அது ஆர்பிஐ சொல்றாங்க, கவர்மெண்ட் சொல்றாங்க, சிஸ்டமிக்கலி இம்பார்ட்டன்ட் பேங்க்ஸ் அப்படின்னு.
Systematically important bank
அதுல எஸ்பிஐ இருக்கு, ஹெச்டிஎஃப்சி இருக்கு, ஐசிஐசிஐ இருக்கு, ஆக்சிஸ் பேங்க் இருக்கு, நிறைய பேங்க்ஸ் இருக்கு.
இருக்கு.
ஸோ இந்த பேங்க்ஸுக்கு கவர்மெண்ட் இந்த ஸ்டேட்டஸை ஏன் கொடுத்துருக்காங்க? சிஸ்டமிக்கலி இம்பார்ட்டன்ட் பேங்க்ஸ் ஏன் கொடுத்துருக்காங்க? ஏன்னா நான் கேட்குற கொஸ்டின் என்னன்னா, இந்த பேங்க்ல இருந்து நீ வந்து உன்னோட அக்கௌண்ட் இருக்கிற பணத்தை வெளியே எடுத்துருன்னு சொல்லி பேனிக்கை கிரியேட் பண்ணி நிறைய பேர் இந்த பேங்க்கு ஓடி போய் பணத்தெல்லாம் வெளியே எடுத்த கதைகள்லாம் இருக்கு. இதெல்லாம் 2020க்கு கொஞ்சம் முன்னாடி தான், ரொம்ப நாள் முன்னாடிலாம் இல்ல. இப்ப ஏதோ கொஞ்சம் ட்ரேடிங் பண்ணி சிஸ்டம்ல கொஞ்சம் பணம் பார்த்துருக்காங்களே ஒழிய, இங்க இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங்கே பாத்தீங்கன்னா பேங்க்ல பணம் வச்சா அது போயிடும், காலி கோவிந்தா, இப்படி எல்லாம் வந்து ஒரு நெரேட்டிவ் தான் வந்து இங்க நிறைய விக்குது. சோ இந்த சிஸ்டமிக்கலி இம்பார்ட்டன்ட் பேங்க்ஸ்னா என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
ஒரு பேங்க் ஒரு பர்டிகுலர் சைஸ் வந்தோடனே, ஒரு 50,000 கோடி அந்த மாதிரி வந்தோடனே ஆர்பிஐ என்ன சொல்கிறான்னா, ஆர்பிஐ பார்க்குறான். ஆர்பிஐ வந்து பேங்க்கை ரொம்ப க்ளோஸாக பார்ப்பான். சின்ன ஃபஸ்ட்டு அவனுக்கு லைசன்ஸே கொடுக்கணுமா வேண்டாமா? நீங்கள் பார்த்தீங்கன்னா கோட்டக் பேங்க்கு கொடுத்துருக்கான் லைசன்ஸ், ஆக்சிஸ் பேங்க். ஆனால் அது ஆக்சிஸ் பேங்க் இல்லை, அது யூடிஐ பேங்க். அப்புறம் தான் பேர் மாறி, அது ப்ரைவேட் இல்லை, கவர்மெண்ட்டோடது தான் இருந்தது. ஐசிஐசியும் கவர்மெண்ட்டோடது தான்.
இப்போ கவர்மெண்ட் தான் லார்ஜ் ஷேர் ஹோல்டர்,
இல்லை அதான். ஆனால் அது ப்ரைவேட் செக்டர் பேங்க்னு ஒரு நினைப்பு, ஏதோ ஒருத்தன் பணத்தை எடுத்துன்னு ஓடி போயிடுவான், அது கிடையாது. அது நல்ல பேங்க்கு, நல்லா ரன் பண்ணுற பேங்க்குன்னு பார்க்குறான். அப்புறம் புட்ஸ் அவனோட ஆள்கள் இருக்கான் அவன் போர்டில். அவன் போர்டில் யார் வந்து எம்டியாக வரணும் கூட ஆர்பிஐ தான் டிசைட் பண்ணுறது. இப்போ நான் ஒரு கம்பெனி, சிமெண்ட் கம்பெனி ஆரம்பித்தா யாரை வேணால் நான் எம்டி ஆக்கலாம். பேங்க்கில் என்னால் முடியாது. ஒரு ரெஸ்பான்சிபிள் ஆள், அவனுக்கு ட்ராக் ரெக்கார்டு, எக்ஸ்பீரியன்ஸ், படிப்பு, பேங்க் ரன் பண்ணுறதுக்கு அவனுக்கு யோகியதை இருக்கா பார்த்து தான் அவன் தான் எம்டி ஆக்க முடியும். அந்த மாதிரி தான் சேர்மனும் செலக்ட் பண்ணுறது, என்ன வயசு இருக்குது, என்ன எக்ஸ்பீரியன்ஸ். அதே மாதிரி போர்டு ரிசர்வ் பேங்க் நிறைய கண்ட்ரோல் பண்ணுறாங்க.
எல்லாம் ரிசர்வ் பேங்க் கண்ட்ரோல் பண்றாங்க இல்ல. பட் சிஸ்டமிக்கலி இம்பார்ட்டன்ட் பேங்க் அப்படிங்கிறதுல என்ன செக்யூரிட்டி இருக்கு அது சொல்லுங்க.
இல்லை என்னன்னாக்கா, இப்போ பேங்க்ல நான் ஒரு 10 ரூபா என்னோடது போட்டு 100 ரூபா பாரோ பண்ணுறேன். அதனால் அந்த 100 ரூபாயை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் பார்க்குறேன் பேங்க். ஸோ பேங்க்கில் இவ்வளவுலாம் கண்ட்ரோல்ஸ் போட்டப்புறம் ஒரு பர்டிகுலர் லெவல் ரீச் ஆகுது. நிறைய பேர் அதை நம்பி, 1 லட்சம் பேர் அதை நம்பி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி எல்லாம் பண்ணுறான். அதுக்குள்ளே ஆர்பிஐ சேயிங், நாங்கள் எல்லாத்தையும் பார்த்தாச்சு, இந்த பேங்க்கை ஃபெயில் ஆக நாங்கள் விட மாட்டோம். பேங்க்கில் அடிக்வேட் கேபிட்டல் இருக்குது. அதாவது 100 ரூபா அவன் வந்து எங்கேயாவது கொடுத்துருக்கான்னாக்கா அவனுக்கு ஒரு 20-30 ரூபா செக்யூர்டாக இருக்குது. அதெல்லாத்தையும் நாங்கள் விற்று உங்கள் பணத்தை திரும்ப கொடுக்க முடியும். கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸில் இருக்குது, டெபாசிட்ஸில் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. அதனால நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், நாங்கள் மானிட்டர் பண்ணிட்டு தான் இருக்கோங்கிற மெசேஜ். அது மாத்திரம் இல்லை, இப்போ நான் அந்த பேங்க்குக்கு ஓனராக இருந்தாக்க நான் எவ்வளோ பர்சன்டேஜ் வச்சுக்கலாம், எவ்வளோ நான் விற்கணும், அது எல்லாமும் ஆர்பிஐ கவர்ன் பண்ணுறான்.
ஒரு பேங்க் நிஜமாவே அது நன்னா பண்ணல, ஏதோ ப்ராப்ளம்னாக்கா கூட அதில் ஷேர் ஹோல்டருக்கு லாஸ் ஆகலாமே தவிர டெபாசிட் ஹோல்டருக்கு லாஸ் ஆக விடலை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எஸ் பேங்க்கில் ஏதோ ப்ராப்ளம் ஆச்சு, என்ன ப்ராப்ளம் ஆச்சு நம்ம அதை பற்றி வேறு வீடியோவில் பேசலாம். ஆனாக்கா அதில் ஷேர் ஹோல்டர் 200 ரூபாய்க்கு வாங்கினான்னா அவன் ஷேர் 10 ரூபாய்க்கு வந்துடுது, 300 ரூபாயில் வாங்கினா அவன் ஷேர் 10 ரூபாய்க்கு வந்துடுது. 10 ரூபா கூட அவன் ப்ரொடெக்ட் பண்ணல, 5 ரூபா 6 ரூபா கூட வந்தது ஷேர். ஆனாக்கா நீங்கள் போட்ட 100 ரூபா as a deposit fully got protected. இதெல்லாம் தான் அட்வான்டேஜஸ் ஆஃப் சேயிங் ஓகே அந்த பேங்க் ரொம்ப பிக் பேங்க், ரொம்ப it cannot fail. அது ஃபெயில் ஆனாக்க கூட 5 லட்சம் ரூபா வரைக்கும் உன்னோட எஃப்டி வந்து நாங்கள் இன்ஷூர் பண்ணியிருக்கோம். ஆனால் நீ எவ்வளோ ரூபா போட்டாலும் 5 கோடி போடுறவனுக்கு எங்கே போடணும்னு தெரியும். 5 லட்சம் வரைக்கும் போடுறவன் சின்ன இன்வெஸ்டர். 10,000 ரூபா நீங்கள் போட்டிருக்கீங்கன்னா அந்த பேங்க்கில் என்ன ப்ராப்ளம் வந்தாலும் கவர்மெண்ட் அந்த பேங்க்கை ப்ரொடெக்ட் பண்ணுறதோ இல்லையோ, அப் டு 5 lakhs உங்கள் டெபாசிட் is safe. அதுக்கு மேலே என்ன வேணும்?
கரெக்டு. பட் அதே எஸ் பேங்க்லயும் சரி, இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்ல போறேன். திவால் ஆகல பேங்க் இன்னைக்கு இருக்கு, எல்விபி. இந்த எஸ் பேங்க்லயும் சரி எல்விபிலையும் சரி நிறைய இன்வெஸ்டர்ஸ் நான் கன்சர்வேட்டிவ், நான் இந்த பேங்க்ல எஃப்டி போட மாட்டேன், இந்த பேங்க் ஷேரை வாங்க மாட்டேன், ஆனா டயர் 2 கேபிட்டல் பாண்ட்ஸை போய் நான் வாங்குவேன், அது ரொம்ப சேஃபு அப்படின்னு வாங்கினாங்க. இந்த பாண்ட் வாங்கினவங்க ஏன் லாஸ் பண்ணாங்கன்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஏன்னாக்கா இந்த பாண்டை வந்து இது வரைக்கும் ஆனர் பண்ணல. எல்விபிஏ வாங்கின புது கம்பெனி டிபிஎஸ் ஆனர் பண்ணல. எஸ் பேங்க்லயும் வந்து அதை நலிஃபை பண்ணிட்டாங்க, ஆர்பிஐ அதை கொடுக்க வேண்டியது இல்லைன்ட்டாங்க. இது பண்ண உடனே என்னாச்சு, நிறைய ரீட்டைல் இன்வெஸ்டர் இதை வாங்கி வச்சிருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் அவங்க ஏன் வாங்கினாங்க, இதை வாங்கினதுல என்ன தப்பு நடந்தது? ஏன்னா பேங்க்ஸை பத்தி பேசும்போது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஏன் இந்த அவங்க ஏன் இது ரீட்டைலுக்கு போச்சு? ஃபர்ஸ்ட் இந்த ப்ராடக்ட் வந்து ஏன் ரீட்டைலுக்கு போச்சு, டயர் 2 கேபிட்டல்? ரெண்டாவது அவங்க ஏன் இதை வாங்கினாங்க? ஓகே, இது வாங்கினதுல அவங்க இதை வாங்கினது யார் மேக்சிமம் பெனிஃபிட் பண்ணாங்க, அதை கொஞ்சம் உடைச்சு சொல்லுங்க. யார் பெனிஃபிட் பண்ணாங்க? அப்புறம் இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுல என்ன சிக்கல் சொல்லுங்க. Tier 2 capital.
Actually tier 2 கேபிட்டல்ங்கிறத பேங்க்ல இருந்த டெபாசிட். ஸோ 99% அதை விற்றவனுக்கும் இல்லை வாங்கினவனுக்கும் ரெண்டு பேருக்கும் தெரியாது இதில் ரிஸ்க் இருக்குன்னு. உங்களுக்கு எப்படி இதை கண்டுபிடிப்பீங்க? எஸ் பேங்க்கில் ஃபிக்ஸ் டெபாசிட் இருக்குது உங்களோட 7%. அதே பேங்க் மேனேஜர் அதே பேங்க்கில் உட்காந்துருக்கிறவன் உங்ககிட்ட வந்து சொல்கிறான், சார் நீங்கள் 7%இல் போட்டிருக்கேன், இது வந்து 8%, அதே எஸ் பேங்க் டயர் 2 கேபிட்டல் இதில் போடுங்கன்னா I think வாங்கினவனுக்கும் விற்றவனுக்கும் ரெண்டு பேருக்கும் தெரியாது இது தப்புன்னு. செகண்ட், அது சொல்லுவான், we are never prepared for a new war. நம்ம முந்தின வாருக்கு தான் ப்ரிப்பேர்டாக இருப்போம். அதாவது பேர்ல் ஹார்பருக்கு ஜப்பனீஸ் ஷிப்பு, ஜப்பனீஸ் சப்மரீன் வரும்னு யூஎஸ் நினைக்க கூட இல்லை. ஆனால் அதுக்கு தே வேர் வெல் ப்ரிப்பேர்ட். ஆனால் அது 9/11 என்னாச்சு, அவன் வந்து பிளேனை கொண்டு வந்து இடித்தான். பிளேனை கொண்டு வந்து பில்டிங்கில் இடிப்பான்னு அவனுக்கு தெரியாது. அதே தான் இந்த டயர் 1 டயர் 2 கேபிட்டல் ரெண்டு இடத்துல ஆயிருக்கு. Yes Bank and LVB. RBI பண்ணினது தப்புன்னு சொல்லலாம். ஆனாக்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் இருக்குது. அது ஒருத்தரும் படிக்கிறது இல்லை. அது that's a fact. நிறைய பேங்கர்ஸ்க்கும் அது தெரியாது. So it came as a shock. So வாங்கியிருக்கலாமா வாங்கியிருக்க கூடாதா, இப்போ தெரியறது வாங்கியிருக்க கூடாதுன்னா அந்த நிறைய மியூச்சுவல் ஃபண்டுக்கும் அதில் பணம் போச்சு. நான் ரீட்டைல் இன்வெஸ்டர் 5000 ரூபா போட்டவனோ 10,000 1 லட்சம் போட்டவனுக்கோ தெரியாதுன்னா மியூச்சுவல் ஃபண்டும் வாங்கி அதில் லாஸ் ஆயிருக்கு, அவங்களுக்கும் லாஸ் ஆயிருக்கு.
பட் பேங்க் எஃப்டிக்கு பதிலாக எதுக்கு டயர் 2 கேபிட்டலுக்குலாம் போகணும்? அவசியமே இல்லையே.
புரியலை
அவ்வளவு கூட தெரியாம வாங்குறாங்க, அவ்வளவு கூட தெரியாம விற்கிறாங்க.
ரெண்டும். இதில் பெனிஃபிஷியரி யாருன்னு நீங்கள் கேட்டீங்க, பெனிஃபிஷியரி பேங்க். ஸோ இந்த லாஸ்லாம் என்ன ஆயிருக்குன்னா, பேங்க் ஆர்பிஐ வந்து கொஞ்சம் loss RBI should have borne. அந்த இன்வெஸ்டர் ப்ரொடெக்ஷன் ஃபண்ட்லேருந்து கொஞ்சம் பணமும் இந்த வித்தவங்களோட பிஎஃப்லேருந்தோ எங்கேருந்தோ 2 லட்சம் 5 லட்சம் பிடிச்சி கொடுத்துருக்கணும். அதாவது வித்தவன் தப்பு பண்ணி அவன் இப்போ வேற பேங்க்ல வேலை பண்ணிட்டு இருக்கான், வேற ஏதோ ப்ராடக்ட் வித்துன்னு இருக்கான். அவனுக்கு வித்தத்துக்கு அவன் தப்பு பண்ணிட்டாங்கிறதுக்கு பெனல்ட்டியே இல்லை. இது ரொம்ப அநியாயம். இப்போ அட்டெம்ப்ட் மர்டருக்கும் 302 வராது, ஆனாக்க பனிஷ்மெண்ட் உண்டு இல்லை. நீ ஏதோ ட்ரை பண்ணின கொலை பண்ணுறதுக்கு, ஆனாக்க அவன் சாகலை, ஆனாலும் பனிஷ்மெண்ட் உண்டு இல்லை. அந்த லெவலுக்கு இது ஆயிருக்கு. You have cheated people. அதனால அந்த பேங்க்கு, அந்த பேங்க்கோட சேர்மேன், அந்த பேங்க்கோட எம்டி, அப்புறம் அந்த வித்த ரிலேஷன்ஷிப் மேனேஜர்ஸ் எல்லாரையும் ஃபைன் பண்ணியிருக்கோம். இன்டர்மீடியட்ஸ் ப்ரோ யா அவ எல்லாரையும் அட்லீஸ்ட் ஒரு 10% ஆஃப் the amount fine பண்ணியிருக்கோம்.
ஆனா எதுவுமே நடக்கல இது வரைக்கும். ஸோ ஆர்பிஐ இவங்களெல்லாம் ஃப்ரீயா விட்டுட்டாங்கன்றீங்க.
இவங்களெல்லாம் பெரிய விட்டுட்டு இவன் இன்னொரு இடத்துல இதே பண்ணுவான். அங்கே டயர் 2 கேபிட்டல் சொல்ல மாட்டான், வேற ஏதாவது சொல்லுவான், சேஃப் கேபிட்டல்மா, அதுக்கே பேரை மாற்றி ஃப்ராட் வேலை பண்ணுவான். ஃப்ராட் வேலை பண்ணினா அது தப்பு, அதுக்கு உனக்கு பெனால்ட்டி உண்டு, உனக்கு ஒரு 2 வருஷம் வேலை இல்லாமல் இருக்கணும். அதெல்லாம் ஒன்றுமே வரல. அதெல்லாம் வந்து ஏதோ சின்ன ஒரு புரோக்கரை பிடிச்சி அவனை ஆட்டுறானே தவிர RBI should have taken action against them, அது ஒன்றும் வரல. அதனால என்ன பயம் வந்துடுது. எஸ் பேங்க்ல பணம் போட்டேன் அது போயிடுது. எஸ் பேங்க்ல நீ எஃப்டி போட்டிருந்தா கவர்மெண்ட் ப்ரொடெக்ட் பண்ணா, டயர் 2 கேபிட்டல் ப்ரொடெக்ட் பண்ணலாம். இது வந்து very difficult to understand.
So இந்த வீடியோல நம்ம Economy யில பிலீஃப் இருந்தா தான் இன்வெஸ்ட்மெண்ட்ல சக்சீட் ஆக முடியுங்கிறத பத்தி பேசணும். சிஸ்டமை ட்ரஸ்ட் பண்ணி அதுல எங்க தவறு நடக்குதோ அந்த இடங்களை தவிர்த்து சிஸ்டம்ல எங்க ட்ரஸ்ட் பண்ணணுமோ அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தியும் பேசணும். ஈக்விட்டியை ஒரு அசட் கிளாஸா பிலீவ் பண்றவங்க தான் ஈக்விட்டியில இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தியும் பேசணும். கடந்த ஆண்டுகள்ல சமீபத்துல நடந்த சில தவறுகளை பத்தியும் பேசணும். தொடர்ந்து சுப்ராவுடன் உரையாடுவோம். உரையாடல் தொடர்கிறது.